மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் முப்பத்தி ஏழு, அணிவகுப்புகள், ஆயத்து அறுபது முதல் நூத்தி இருபது வரை. நிச்சயமாக இதுதான் மகத்தான வெற்றியாகும். எனவே பாடுபடுபவர்கள் இது போன்றதற்காகவே பாடுபட வேண்டும். அது சிறப்பான விருந்தா அல்லது நோவினை என்ற மரமா? நிச்சயமாக நாம் அதை அநியாயக்காரர்களுக்கு ஒரு சோதனையாகவே செய்திருக்கின்றோம். மெய்யாகவே அது நரகத்தின் அடித்தளத்திலிருந்து வளரும் மரமாகும். அதன் பாளைகள் ஷைத்தான்களின் தலையை போலிருக்கும். நிச்சயமாக அவர்கள் அதிலிருந்தே அனுபவிப்பார்கள். அதை கொண்டு தங்களுடைய வயிறுகளை நிரப்பிக் கொள்வார்கள். பின்னர் நிச்சயமாக அவர்களுக்கு குடிக்க கொதிக்கும் நீர் கொடுக்கப்படும். அதன் பின்னர் அவர்கள் மீளும் தலம் நிச்சயமாக நரகம்தான். நிச்சயமாக அவர்கள் தம் மூதாதையர்களை வழிகேட்டிலேயே கண்டார்கள். ஆகையால் அவர்களுடைய அடிச்சுவடுகள் மீதே இவர்களும் விரைந்தார்கள். இன்னும் இவர்களுக்கு முன்னரும் அம்மக்களில் பெரும்பாலானோர் வழிகெட்டிருந்தனர். மேலும் நிச்சயமாக நாம் அவர்களிடையே அச்சமூட்டி எச்சரிப்பவர்களை அனுப்பினோம். பிறகு அவ்வாறு அச்சமூட்டி எச்சரிக்கப்பட்டவர்களின் முடிவு என்ன ஆயிற்று என்று நீர் பாரும். அல்லாவுக்கு தூய்மையான அடியார்களை தவிர. அன்றியும் நூஹ் நம்மையே நோக்கினார். அழைப்போருக்கு பதிலளிக்க நாமே சிறந்தோர் ஆவோம். ஆகவே நாம் அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் மிக பெரும் கஷ்டத்திலிருந்து பாதுகாத்தோம். மேலும் அவருடைய சந்ததியினரை நிலைத்திருக்கும்படி செய்தோம். மேலும் அவருக்காக பிற்காலத்தவருக்கு விட்டும் வைத்தோம். அகிலங்களிலிருந்து நூஹின் மீது சமாதானம் உண்டாவதாக. இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நிச்சயமாக நாம் கூலி கொடுக்கின்றோம். நிச்சயமாக அவர் நம்பிக்கையாளர்களான நம் அடியார்களில் நின்றுமுள்ளவர். பிறகு நாம் மற்றவர்களை மூழ்கடித்தோம்.
நிச்சயமாக இப்ராஹீமும் அவருடைய வழியை பின்பற்றியவர்களில் ஒருவர்தாம். அவர் தூய நெஞ்சத்துடன் தம்முடைய இறைவனிடம் வந்தபோது அவர் தம் தந்தையரையும் தம் சமூகத்தாரையும் நோக்கி, நீங்கள் எதனை வணங்குகிறீர்கள் என்று கேட்டபோது, அல்லாவையன்றி பொய்யான தெய்வங்களையா நீங்கள் ஏற்கிறீர்கள்? அவ்வாறாயின் அகிலங்களுக்கெல்லாம் இறைவனை பற்றிய உங்கள் எண்ணம்தான் என்ன? பின்னர் அவர் நட்சத்திரங்களை உற்று நோக்கினார். நிச்சயமாக நான் நோயாளியாக இருக்கின்றேன் என்றும் கூறினார். எனவே அவரை விட்டும் அவர்கள் திரும்பிச் சென்றனர். அப்பால் அவர்களுடைய தெய்வங்களின் பால் அவர் சென்று, நீங்கள் உண்ண மாட்டீர்களா என்று கூறினார். உங்களுக்கு என்ன? நீங்கள் ஏன் பேசுகிறார்கள் இல்லை? பின் அவர் அவற்றின் பக்கம் திரும்பி வலக்கையால் அவற்றை அடித்து விட்டார். அவர் பால் விரைந்து வந்தார்கள். அவர் கூறினார், நீங்கள் செதுக்கிய இவற்றையா வணங்குகிறீர்கள்? உங்களையும் நீங்கள் செய்தவற்றையும் அல்லாவே படைத்திருக்கின்றான். அவர்கள் கூறினார்கள், இவருக்காக கிடங்கை அமைத்து எரி நெருப்பில் அவரை எறிந்து விடுங்கள். அவர்கள் அவருக்கு சதி செய்ய நாடினார்கள். ஆனால் நாம் அவர்களையே இழிவுபடுத்திவிட்டோம். மேலும் அவர் கூறினார், நிச்சயமாக நான் என்னுடைய இறைவனிடம் செல்பவன். திட்டமாக அவன் எனக்கு நேர்வழியை காண்பிப்பான். என்னுடைய இறைவனே, எனக்கு ஒரு நன்மகனை தந்தருள்வாயாக. எனவே நாம் அவருக்கு பொறுமையுள்ள ஒரு மகனை கொண்டு நற்செய்தி கூறினோம். பின் அவருடன் வாழ்க்கையில் பக்குவமடைந்த போது அவர் கூறினார், என் அருமை மகனே, நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக நிச்சயமாக கனவு கண்டேன். இதை பற்றி உம் கருத்து என்ன என்பதை சிந்திப்பீராக. கூறினார், என் அருமை தந்தையே, நீங்கள் ஏவப்பட்டபடியே செய்யுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளர்களில் நின்றுமுள்ளவராகவே காண்பீர்கள். ஆகவே அவ்விருவரும் முற்றிலும் வழிபட்டு மகனை பலியிட முகம் குப்புற கிடத்திய போது நாம் அவரை இப்ராஹீமே என்று அழைத்தோம்.
திடமாக நீர் கட்டளையை மெய்ப்படுத்தினீர். நிச்சயமாக நன்மை செய்வோருக்கு நாம் இவ்வாறே கூலி கொடுக்கின்றோம். நிச்சயமாக இது தெளிவான பெரும் சோதனையாகும். ஆயினும் நாம் ஒரு மகத்தான தியாகத்தை கொண்டு அவருக்கு பகரமாக்கினோம். இன்னும் அவருக்காக பிற்காலத்தவருக்கு விட்டு வைத்தோம். இப்ராஹிம் மீது சாந்தமும் சமாதானமும் உண்டாவதாக. இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நாம் கூலி கொடுக்கின்றோம். நிச்சயமாக அவர் நம்பிக்கை கொண்டவர்களான நம் அடியார்களில் நின்றுமுள்ளவர். நன்மையானவர்களில் உள்ளவரான நபி இஸ்ஹாக்கை அவருக்கு இன்னும் நாம் நற்செய்தி கூறினோம். இன்னும் நாம் அவர் மீதும் இஸ்ஹாக் மீதும் பாக்கியங்கள் பொழிந்தோம். மேலும் அவ்விருவருடைய சந்ததியரில் நன்மை செய்பவர்களும் இருக்கிறார்கள். அன்றியும் தமக்குத்தாமே பகிரங்கமாக அநியாயம் செய்து கொள்வோரும் இருக்கிறார்கள். மேலும் மூசா, ஹாரூன் ஆகியவர்கள் மீதும் நாம் நிச்சயமாக அருள் புரிந்துள்ளோம். அவ்விருவரையும் அவ்விருவருடைய சமூகத்தாரையும் மிக பெரும் துன்பத்திலிருந்து ரட்சித்தோம். மேலும் நாம் அவர்களுக்கு உதவி செய்தோம். எனவே அவர்கள்தாம் வெற்றி பெற்றோர் ஆயினர். அவ்விருவருக்கும் நாம் தெளிவான ஞானங்களை கொடுத்தோம். இன்னும் நாம் அவ்விருவருக்கும் நேர் வழியை காண்பித்தோம். இன்னும் அவ்விருவருக்குமாக பிற்காலத்தவருக்கு விட்டு வைத்தோம். மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் சாந்தமும் சமாதானமும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ்.